ஃபேன் கொஞ்சம் ஆஃப் பண்ணு.
ஆ
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Sunday மணி இப்போ என்ன ஆகுது பாரு, அந்த ஃபோன் எடு. எவ்வளோ?
ஆ 4:30 ஆகுதுங்க.
4:30 ஆகுது, 4:30. நம்மளுக்கு டெலிவரிலாம் கொடுத்துட்டு வந்தேன். பள்ளிக்கரணை ஒரு டெலிவரி, மேடவாக்கத்தில் ஒரு டெலிவரி, அப்புறம் கீழ்கட்டையில் இங்கே கீழ்கட்டளை அங்கே மிளகாத்தூள் சாம்பார் தூள் அதெல்லாம் டெலிவரி கொடுக்க சொல்லுவாங்க. இங்கேருந்து 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருந்தாலும் போய் கொடுத்துட்டு வந்துட்டு மதியானம் சாப்பிட்டு இப்போ தான் ஒரு குட்டி தூக்கம், ஒரு அரை மணி நேரம் காக்கா தூக்கம்னுவாங்க போட்டேன் நான். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் சிக்கன் தான் ஸ்பெஷல். சிக்கன் ஒரு வாங்கியாச்சு, 1 கிலோ வாங்கியாச்சு. அதில் குழம்பு மாதிரி வச்சுட்டு அதில் கொஞ்சம் சிக்கன் 65 பண்ணிவிட்டு மீது கொஞ்சோண்டு சிக்கன் எடுத்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து கிரேவின்றதில் உட்கார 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 நம்மளுக்கு வந்து நைட்டு எங்கள் ஒய்ஃப் ஒன்று பண்ணுவாங்க, அதை நான் வீடியோ போடுறேன் பாருங்கள்.
உட்காருங்க.
அது சிக்கன் குழம்பு பண்ணுவேன்ல, வேறு லெவலில் இருக்கும்.
ஆமா.
அது எப்படி பண்ணுவேன் நீ சொல்லு ஒரு தடவை.
ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. வெங்காயம், தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் சிக்கன்.
ம் ம்
அவ்வளோதான். நம்ம வந்து நல்லா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வெங்காயம் நல்லா வதக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் சிக்கனும் போட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே வெங்காயம் தக்காளி நல்லா பிரட்டிட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் குக்கரில் மூடி வச்சிடணும்.
ம் ஓகே ஓகே.
ஒரு 3 விசில் வச்சு இறக்கிடணும். அவ்வளோதான். இறக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு இறக்கிடணும். அவ்வளோதான்.
இது எல்லாமே குக்கரில் தான் செய்யணும்.
ஆமாங்க.
குக்கரில் பேன்
பேனோ குக்கர் எதுவாக ம் ம்
குக்கர்னா பெருசாக இருக்கும். இது மட்டும்தாங்க இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச ஐட்டம். தோசைக்கெல்லாம் சாரி தோசைலாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் சொல்கிறேனே, 2 தோசை லிமிட்டு. இது செஞ்சாங்கன்னா ஒரு 3 தோசை 4 தோசை விட்டு விட்டுருவேன். அந்த சமயம் டயட் டைம் மறந்துடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சொன்னாங்க இல்லையா, அது நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணி.
ஆமாம். நான் செய்கிறப்ப நான் உங்களுக்கு வீடியோ போடுங்க.
ஆனால் சிம்பிள் ப்ராசஸ்ஸு, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம்.
நான் ஆல்ரெடி சொல்லி, நம்ம பார்த்து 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 செஞ்சால் பல பிரச்சனை. உப்பு இருக்கும், உப்பு இருக்காது, காரம் இருக்கும், ஆறாது. சிம்பிளாக அழகாக பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
நம்மளுடைய பாலிசி அதுதான். 2 தக்காளி 2 வெங்காயமா
இல்லை தக்காளி நிறைய போடணுங்க.
நீ என்ன மாதிரி?
வெங்காயம் 2 தான்.
ம் இல்லை, எனக்கு டியூப்லைட் இந்த பக்கம் இருக்குது, அதனால் இந்த பக்கம் கொஞ்சம் கிளியர்.
என்னங்க ரொம்ப கிளார் அடிக்குது பின்னாடி,
அந்த லைட் போட்டால் கிளியராக இருக்கும்.
பயங்கர கிளார் கிளாராக இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஏன்னா உட்காந்து பேசிட்டு இருக்கிறதால. சரி, இப்போ ஒன்றும் இல்லை, லைட் போட, அந்த லைட் போட, அந்த லைட்டு தான்.
எந்த லைட்டுங்க? இதுவா?
ஒன்றும், அந்த லைட் ஆஃப் பண்ணேன், இது முடிய போகுது. இப்போ பாரு. இது போடுன்னு. அதை ஆஃப் பண்ணுறேன். இப்போ பாரு, கிளியராக இருக்கா?
இப்போ கிளியராக இருக்கு பாருங்க.
நாங்கள் உட்காந்துருந்தோம், அதனால தான்.
ம்.
ஸோ நைட்டு வந்து இவங்க அந்த இது பண்ணுவாங்க, சிக்கன் குழம்பு பண்ணுவாங்க. கண்டிப்பாக வீடியோ போடுறேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், போடுறேன்.
ஓகேவா?
ம்.
இப்போ கிளியராக இருக்கா ஃபேஸு? அந்த லைட் இருக்கிறதால பின்னாடி கொஞ்சம் பிளர் அடிக்கும்.
கிளியராக இருக்குங்க. ஆமாம், அது பார்க்குறவங்களுக்கு கண்ணு கூசுற மாதிரி இருக்கும் அப்படி.
ஓகே, thank you. நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில்.